மேஷராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க இதை கேட்டால் ஆமாம் நான் நல்லா இருந்தேன்ன நல்லா இல்லைன்னா என்ன நீ நல்லா இருக்கியான்னு கேட்ட உடனே நாங்கள் என்ன நல்லாவா இருந்துட போகிறோம் இல்லை நீ கேட்ட உடனே நாங்கள் நல்லா இல்லாமலாக போயிட போகிறோம் அப்படின்னு ஒரு சிலர் ஒரு சிலர் மட்டும் தப்பாக கமெண்ட் பண்ணுவீங்க அதுக்காக மற்றவங்கள நலம் விசாரிக்காமல் இருக்க முடியுமாங்க அது ஒரு புறம் இருக்கட்டும் இது நாள் வரைக்கும் எப்படியோ ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் நீங்கள் நலமாகவும் வளமாகவும் இருக்கணும்னு சொல்லி அந்த கடவுள்கிட்ட கிட்ட பிரார்த்தனை வச்சுட்டு இந்த வீடியோ பதிவை தொடங்குறேன் மேஷம் எல்லாரையுமே அன்பாலையும் பாசத்தாலையும் கட்டி போடக்கூடியவங்க சொல்ல போனா மேஷ ராசிக்காரங்க மேக்சிமம் உங்களுக்கு எதிரிகள் வந்துட்டு குறைவா தான் இருப்பாங்க ஏன்னா எல்லார்கிட்டையும் நீங்க அன்பாவும் பாசமாவும் இருக்கிறீங்களே எதிரிகளை வீழ்த்த கூட நீங்க அன்பையும் பாசத்தை மட்டுமே பயன்படுத்துவீங்க சமாதானத்தையும் அமைதியை விரும்பக்கூடியவங்க கடினமான காரியங்கள கூட திட்டமிட்டு வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய சக்தியை வந்துட்டு பிறவியிலேயே கொண்டவங்க அதே மாதிரி இவங்களுடைய மனசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப உறுதியா இருக்கும் எடுத்த வேலையை சரியா முடிப்பீங்க எடுத்த முடிவுலையுமே மாற மாட்டீங்க யாரையுமே சார்ந்து இருக்க கூடாதுங்கிறதுல உறுதியா இருப்பீங்க தன் உழைப்பால் மட்டுமே முன்னேறணும்னு நினைக்கிறது தான் மேஷம் இது மட்டும் இல்லைங்க வெள்ளை மனம் கொண்டவங்க பிள்ளை குணத்துக்கு சொந்தக்காரங்க அந்த பாட்டே உங்களுக்கு செட் ஆகுங்க அதை அதுக்கப்புறம் எடுத்த காரியத்தை முடிக்கிற வரைக்கும் தூக்கமே வராது உங்களுக்கு எல்லாருமே ஈஸியாக நம்பிடுவீங்க அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சரி அதில் அமைதியை விரும்புவீங்க உடனே மேஷம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அட ரொம்ப சாஃப்டாக இதுங்களெல்லாம் வந்துட்டு போராட முடியாதுன்னு மட்டும் தப்பாக கணக்கு போற்றாதீங்க முடிஞ்ச அளவுக்கு எல்லாரையும் வந்து பீஸ்ஃபுல்லாக வச்சுக்கணும் நம்மளும் பீஸ் இருக்கணும்னு நினைப்பாங்க ஆனா அதை மீறி போராடித்தான் ஆகணும் நல்லா வந்துச்சுன்னா முருகப்பெருமான பார்த்திருக்கீங்களா அசுரர்களை வதம் செய்யக்கூடிய போர் கடவுள் இல்லையா அவரு அவருடைய பிள்ளைகள் இவங்க தலைப்ப பார்த்திருப்பீங்க மேஷத்தை பகைத்தால் இனி பரலோகம்தான் மேஷ ராசியை பொறுத்தவரைக்கும் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மேஷ ராசிக்காரங்க மகாசக்தியாக உருவெடுக்க போறீங்க தாய் பராசக்தியோட வேல் வாங்கி இவர் வந்து அசுரர்களை வதம் செஞ்சார் அதே மாதிரி தாங்க நீங்க இந்த முப்பது வருஷத்துக்கு வரக்கூடிய ஒரு சில பெயர்ச்சியின் காரணமா மகா சக்தியாக உருவெடுத்து உங்களுடைய வாழ்க்கையை பாதுகாத்துக்க போறீங்க உங்களை எதிர்க்கிறவங்க எல்லாருக்குமே சிம்ம சொப்பனமா இவங்களை எதிர்த்தோம் அப்படிங்கிற மாதிரி தளதெருக்க ஓடிவிட போறீங்க அது என்ன ஏது எப்படி எதனால அப்படிங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாங்க இந்த வருஷத்துலயே எல்லாருக்கும் ரொம்ப எதிர்பார்ப்ப கொடுத்தது எதுங்க சனி பகவானுடைய பெயர்ச்சி பொதுவாக ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருஷமில்ல அடுத்த வருஷம்தான் சனி பயிற்சி நிகழது அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் திருக்கணித பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீன ராசிக்கு சனி பகவான் பயிற்சி ஆகிட்டாருங்க இதனால் ஒவ்வொரு ராசிக்காரருடைய வாழ்க்கையிலுமே குறிப்பிடத்தக்க மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர் தான் இவர் அந்த வகையில மேஷராசிக்காரர்களுக்கு இவரால எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது சொல்ல போனா இந்த சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் ஒரு ரவுண்டு சுத்தி வர்றதுக்கு முப்பது வருஷம் ஆகுங்க அப்படி முப்பது ஆண்டுகள் கடந்து மீன ராசிக்கு இந்த சனீஸ்வர பகவான் பயிற்சி ஆயிருக்காருங்க மேஷ ராசிக்கு கொடுக்க போறாரா கெடுக்க போறாரா நவ கிரகங்களையே மிகவும் சக்தி வாய்ந்த கிரகம்னாக்கா இவர் தான் எல்லாருக்கும் பயந்தா வரும் ஏன்னா சாரோட அடி அந்த மாதிரின்னு சொல்லுவாங்க அப்படி அப்படிதான் இவர் கொடுக்கக்கூடிய சங்கடங்கள் அப்படிப்பட்டது இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது மேஷ ராசிக்கு ஏழரை சனியா தொடங்குதுங்க பயப்படாதீங்க நான் பின்னாடி தெளிவா சொல்றேன் ஏன் நீங்க பயப்படக்கூடாது இந்த பெயர் முயற்சியை கண்டுன்னு நான் தெளிவாக சொல்கிறேன் அதே மாதிரி சனி பகவானை பொறுத்த வரைக்கும் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் மீன ராசிக்கு வந்திருக்கார் இல்லையா அந்த இடத்துல உட்கார்ந்துக்கிட்டு ரிஷப ராசி மூன்றாம் பார்வையாகவும் கன்னி ராசியை ஏழாம் பார்வையாகவும் தனுஷு ராசியை பத்தாம் பார்வையாகவும் பார்க்குறாருங்க இதை பேஸ் பண்ணி தான் ஒரு சிலருக்கு நல்லதையும் ஒரு சிலருக்கு ஒரு மிகச்சிறந்த பாடத்தையும் கற்றுக் கொடுக்க போகிறார் அதில் முதல்ல இருக்கிறவங்க தான் இந்த மேஷ ராசிக்காரங்க ஏழ சனி தொடங்குது இல்லையா பாடம் சொல்லிக் கொடுக்கிறார் அப்படின்னாக்கா அடிதா விழுதுன்னு பயப்பட வேணாம் அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க ஒரு வரியில சொல்லணும்னா இந்த சனி பகவானுடைய மாற்றங்கிறது பழைய பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும் அலைச்சலே இருந்தாலும் உங்களுக்கு ஆதாயம் தரக்கூடிய வகையில தான் இருக்கும் செலவே இருந்தாலும் அது உங்களுக்கு சுப தான் இருக்க போகுது இப்ப சொல்லுங்க என்னங்க உங்களுக்கு பாதிப்பு அதாவது ஏழரை சனி தொடக்கம்தான் ஆனா விரைய சனியா தொடக்கம் அதாவது சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் திருக்கணித பஞ்சாங்கப்படி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அதாவது ரெண்டரை வருஷத்துக்கு விரய சனியா தான் உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகிறார் அதாவது ஸ்கூல்ல காலேஜ்ல நம்முடைய பேப்பர் திருத்துறதுக்கு எடுப்பாங்க இல்லையா அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன் அடுத்த ரெண்டு வருஷத்துக்கு நம்ம என்ன செய்யணும் என்ன செய்ய செய்யக்கூடாதுங்கிற மாதிரி தான் அவர் வந்து ஒரு சில விஷயங்களை நம்முடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கப் போறார் ஆனா பயம் வேண்டாம் நல்ல பலன்களை தான் உங்களுக்கு கொடுக்க போறார் அதாவது சனீஸ்வர பகவான் பேரு அப்படின்னாவே நம்மளை வந்து கெடுக்கத்தான் போறாருங்கிறத மறந்துருங்க சனீஸ்வர பகவான் நமக்கு விரைய சனியாக ஏழரை சனியாக ஸ்டார்ட் ஆனாலே நமக்கு கொடுக்க போறார் அப்படிங்கறதா இவர் இப்போதைக்கு உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல போயிட்டு மறைஞ்சிடுறாருங்க இதனால இது நாள் வரைக்கும் தடைப்பட்ட காரியங்கள் எல்லாமே இனி வேகமா செஞ்சு காட்ட போறீங்க புரியுதுங்களா சனி தொடங்குதே அப்படின்னு பதற வேணாம் தற்சமயம் விரைய வீட்டுல வந்து அமரக்கூடிய இந்த சனி பகவான் நிச்சயமா உங்களுக்கு வந்து யோகமான பலன்களை கொடுப்பார் அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் தம்பதிகளுக்கு இடையே நெருக்கம் அதிகமாகும் குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பிள்ளைகளுடைய விருப்பங்களை வந்துட்டு நிறைவேற்றி வைப்பீங்க அது கேட்டு திருமணம் சீமந்தம் காதுகுத்து இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் வீட்டில் நடக்க போகுதுங்க அதை அதிகமா பண்ண போறீங்க ஆன்மீகவாதிகள் மகான்கள் சித்தர்கள் இவங்களுடைய ஆசையும் உங்களுக்கு கெட்ட போகுது அப்போ மேஷராசிக்காரங்க நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க ஏழு சனியா நீங்க அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு சொல்ற வேண்டிய நேரத்துல நான் இப்படி ஒரு பலன் சொன்னா நீங்க வந்து என்ன நினைக்கணும் அப்ப சனீஸ்வர பகவானை பொறுத்த வரைக்கும் நம்ம கரெக்டா இருந்துட்டா நமக்கு வரக்கூடிய பலன்கள் நல்லாதா இருக்குங்கிறத உணர்த்தி வச்சுட்டாருங்க இப்ப சொல்லுங்க இனி இவரை பார்த்து நீங்க பயப்படணுமா அதே மாதிரி இவருடைய பார்வைங்கிறது உங்களுக்கு ஆறாம் வீட்டை பார்க்கறதுனால வீடு கட்டி குடியேறுவீங்க வட்டிக்கு நீங்க கடன் வாங்கி இருந்தா கூட சரிங்க அதுல ஒரு பகுதியை வந்து கட்டி முடிச்சிருவீங்க அப்போ பணவரவை கொடுக்கிறார் அதே மாதிரி உடன் பிறப்புகளால உங்களுக்கு ஆதாயம் இருக்கு சோ குடும்பத்துல உறவுகள் வகையிலும் உங்களுக்கு சாதகம்தான் அதே மாதிரி மறைமுக எதிரிகளை வந்துட்டு உங்களுக்கு காட்டி கொடுத்துருவாருங்க அவங்கள இனம் கண்டு அவங்கள வந்து விலக்கி வைப்பீங்க இல்ல ஒழிச்சு கட்டிடுவீங்க இப்ப எந்த அளவுக்கு உங்களுக்கு வந்துட்டு உங்க வாழ்க்கை நிலைங்கிறது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்குது அப்புறம் வெளிப்படைத்தன்மையாக இருக்குன்னு பார்த்துக்கோங்க உங்களுக்கே தெரியாமல் இருந்த சில சூழ்ச்சிகளை சில முடிச்சுக்களை வந்துட்டு உங்களுக்கு காட்டி கொடுக்குறாருங்க ஓகேங்களா அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்க போகுது ஏன்னா இவர் நீதிமான் இல்லையா இவரால் உங்களுக்கு எப்படி நீதி கிடைக்காம போகும் அதே மாதிரி தாய் வழி சொத்துக்கள் உங்களை வந்து சேரும் சொத்து பிரச்சனை அதெல்லாமே தாண்டி உங்களுடைய இரண்டாம் வீட்டையும் சனி பகவான் பார்க்கறதுனால புழக்கம் திருப்திகரமாக இருக்க போகுது சொன்ன சொல்ல காப்பாற்றுவீங்க ஆனால் ஒரு விஷயத்தை வந்துட்டு நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும் வீண் பேச்சை குறைச்சிக்கணுங்க செயல்பாடுகளில் மட்டுமே திட்டமிட்டு வேலை பார்க்கணும் அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லைங்க இருந்தாலும் பார்வை கோளாறு சம்மந்தமாக சின்னதாக ஒரு பாதிப்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால அந்த மாதிரி ஏதாவது கண் பிரச்சனை இருந்ததுன்னா உடனடியாக மருத்துவர்கிட்ட போய்ட்டு சிகிச்சை பார்த்துக்கோங்க அதே மாதிரி உறவுக்காரர்கள் கிட்ட உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் உயிருதுங்க எத்தனை நாள் உங்களை யாரும் மதிக்கலையேன்னு வருத்தப்பட்டிருக்கீங்க இனி எல்லாம் நீங்கள் ஒதுக்கப்பட்டாலும் சரிங்க உங்களுக்கு மரியாதை வரும் மதிப்பு வரும் தேடி வந்து உங்களுக்கு ராஜ மரியாதை கொடுப்பாங்க அடுத்து சனி பகவானுடைய பார்வைங்கிறது உங்களுடைய ராசியில் ஒன்பதாம் வீட்டையும் பார்க்குறதுனால தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கோங்க பாதிப்பு இருக்காது பயம் வேண்டாம் உங்களுடைய ராசியில சனீஸ்வர பகவானுடைய நட்சத்திர சஞ்சாரம் பார்த்தோம்னா உங்க யோகாதிபதியான குரு பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ண போறார் இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும் வேலையே இல்லைங்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் ஆல்ரெடி ஒரு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க இதை தாண்டி ஒரு நல்ல சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்குங்க பண வரவு அதிகமாகும் பெரிய பதவிகள் தேடி வரும் திருமண தடைகள் நீங்கும் இதை அடுத்து உங்களுடைய பாக்கியாதிபதியான சனீஸ்வர பகவான் உங்களுடைய நட்சத்திரமான உத்திரட்டாதியில் சஞ்சரிக்கிறதுனால எதிர்ப்புகள் ஆகலும் ஆனால் ஒரு விஷயத்த இந்த நேரத்தில் மேஷம் வந்து செய்யக்கூடாது என்னன்னா யாருக்குமே ஜாமீன் போடக்கூடாதுங்க இப்ப எப்பன்னு கிடையாது சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா மேஷம் நான் முன்னாடி சொன்னது எல்லாரும் ஈஸியாக நம்பிடுறீங்க அது வந்து எல்லாரும் பயன்படுத்தி உங்களை ஏதாவது ஒரு சிக்கலில் மாட்டி விட்டுட்டு போயிடுறாங்க ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு இந்த காலகட்டத்தில் யாருக்கும் ஜாமீன் போடாம இருங்க அதே மாதிரி அரசு காரியங்கள்ல கொஞ்சம் தாமதம் ஏற்படும் சின்ன சின்ன விபத்துகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பிருக்கு அதனால வண்டி வாகனத்துல பயணம் பண்றப்ப கவனமா இருங்க அதே மாதிரி உங்களுடைய தைரியத்துக்கும் அலைச்சலுக்கும் சொந்தக்காரரான புதன் பகவானுடைய நட்சத்திரமான ரேவதி நட்சத்திரத்தில் சனீஸ்வர பகவான் போறதுனால உங்களுடைய மனைவிக்கு வேலை கிடைக்கும் பூமி சேர்க்கை உண்டாகும் குறிப்பா மேஷ ராசியில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகளுக்கு குடும்பத்தில் சந்தோஷம் உண்டு அடகு வச்ச நகையை கூட இப்ப வந்து மீட்டெடுப்பீங்க வேலைக்கு போகக்கூடிய பெண்மணிகளுக்கு புதிய பொறுப்புகள் தேடி வரும் ஆரோக்கியத்தில் மட்டும் எப்பவுமே அக்கறை வச்சுக்கோங்க இதுவே கண்ணி பெண்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்க காதலில் உண்மையான ஆழத்தை தெரிஞ்சுக்க போறீங்க மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் அதிகமா உழைத்து தேர்வுகளில் வெற்றி பெறுவீங்க நேரத்தை வீணடிக்காமல் படிப்பில் கவனம் செலுத்துங்க வியாபாரம் பண்ணுறேன் சொந்த தொழில் செய்கிறீங்க அப்படின்னாக்கா சந்தை நிலவரத்தை அறிஞ்சு முதலீடு பண்ணுங்க போட்டிகளை மீறி நல்லாவே சம்பாதிப்பீங்க ஆனால் எந்த நேரத்துலையுமே யாரையுமே நம்பி உங்கள் பொறுப்புகளை ஒப்படைக்க கூடாது அதே மாதிரி மருந்து வியாபாரம் கமிஷன் மர வியாபாரம் இந்த மாதிரி தொழிலில் இருக்கவங்களுக்கு நல்ல ஆதாயம் இருக்குதுங்க கூட்டு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா பங்குதாரர்கள் கிட்ட அப்பப்ப கொஞ்சம் வாக்குவாதம் வரக்கு வாய்ப்பு இருக்கு இதுல என்ன பண்ணணும் கொஞ்சம் நெளிவு சுழிவு தெரிஞ்சு கூட்டு தொழிலை பொறுத்த வரைக்கும் அனுசரிச்சு நடந்துக்கோங்க உத்தியோக பணிகள்ல இருக்கீங்க ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரிங்க சூழ்ச்சிகளை முறியடிச்சு வெற்றி பெற போறீங்க வேலை சுமை அதிகமானாலும் அதற்கேற்ற உயர்வும் இருக்கும் சொல்ல இந்த நேரத்துல தாங்க நல்ல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது உங்களை இடத்தையே தேடி வரப்போகுதுங்க அதுவும் அதிர்ஷ்டம் அது கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட உங்களுக்கு இருந்த சலசலப்பு கொஞ்சம் அதிகமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு இதனால யார்கிட்டயுமே வந்துட்டு கொஞ்சம் அளவாவே வச்சுக்கோங்க ராசி கணினி துறையில் வேலை பார்க்குறீங்க ஐடில இருக்கீங்க இல்ல ஏதாவது ஒரு கணினி சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கீங்க அப்படின்னாக்கா பதவி உயர்வு கிடைக்கும் சம்பள உயர்வு கிடைக்கும் இதனால் வரைக்கும் தடைபட்டுட்டே இருந்துச்சு போராடி போராடி பார்த்தீங்க இல்லையா இனி போராட்டம் இல்லாம ஈஸியா கிடைக்கும் இப்ப குறிப்பிட்ட ஒரு பதினஞ்சு பாயிண்ட் நான் சொல்றேன் கேட்டுக்கோங்க சனீஸ்வர பகவானால நீங்க செய்ய வேண்டிய விஷயங்கள் தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் இது எல்லாமே இதில் வந்துருங்க சரிங்களா முதல் விஷயங்க மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது இல்லையா இதில் வந்து வீண் பதட்டம் தேவையில்லை உங்க ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இவர் மறையறதுனால பர காரியங்களில் இருந்து வந்த தடைகள் நீங்க தான் செய்யுங்க உங்களுடைய மனசில் இருந்த நம்பிக்கை மனசோர்வு எல்லாமே இப்போ நீங்க போகுது அடுத்து இரண்டாவது விஷயம் இதுவரைக்கும் உங்களுடைய ராசியின் மீது இருந்த சனி பகவானுடைய பார்வைங்கிறது விலக போகுது மாறுபட்ட சிந்தனைகளால் அணுகுமுறைகளால் எல்லா காரியங்களுமே இப்போ சாதிச்சுக்க போகிறீங்க பல பிரச்சனைகள் எல்லாமே இப்போ ஈஸியாக வந்து முடி முடிவுக்கு வரப்போகுதுங்க அடுத்து மூன்றாவது விஷயம் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் விரய சனியாக பலன் தரப்போகிறார் இதனால் செலவுகள் அதிகமாகுமே அப்படின்னு பயப்பட வேணாம் செலவுகள் அனைத்துமே சுப செலவுகளாகத்தான் உங்களுக்கு அமையும் கல்யாணம் காதுகுத்து இந்த மாதிரி தான் இருக்குங்க சந்தோஷத்தை தரக்கூடிய சுப செலவுகள் இல்லையா அப்படின்னா அதனால கவலை வேண்டாம் அதே மாதிரி நீங்க சொந்த வீடு கட்டுறது பழைய வீட்டை பராமரிக்கிறது சேமிக்கிறது இந்த மாதிரி வகைகளையும் செலவுகளை திட்டமிட்டுக்கோங்க உங்களுடைய சாமர்த்தியம் தான் அதுவும் அடுத்து நான்காவது குடும்பத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க தாம்பத்தியம் இனிமையா இருக்கும் கணவன் மனைவிக்குள்ள பனிப்போர் இருந்துச்சு இல்லையா அது வந்து நீங்க போகுதுங்க அந்யோன்யமா இருக்க போறீங்க அடுத்து ஐந்தாவது விஷயம் ஏழரை காலமா இருந்தாலும் உடல் உழைப்பு அலைச்சல் கொஞ்சம் தான் இருக்கும் அதே நேரத்துல சுய ஜாதகம் பலன் பெற்று இருக்கிறதுனால உழைப்பாள உன்னதத்தையும் அடைய போறீங்க அடுத்து ஆறாவது விஷயம் இந்த ராசியை சேர்ந்த மாணவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்க படிப்புல கவனமா இருக்கிறது ரொம்ப அவசியம் சோம்பலை விட்டுட்டு பாடத்தை வந்து அப்பப்ப படிச்சுக்கோங்க இல்ல நம்ம அப்புறம் படிச்சுக்கலாம் இப்ப படிச்சுக்கலாம் இன்னைக்கு நாளைக்குன்னு சொல்லி தள்ளி போடுற வேலையே இருக்கக்கூடாது அந்த மாதிரி கவனமா படிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா மதிப்பெண்களை நீங்க அதிகமா பெற முடியும் அடுத்து ஏழாவது உத்தியோகத்துல உழைப்புக்கேற்ற ஊதியம் இல்லையே அப்படின்னு ஆதங்கம் இருந்தாலும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் அவருடைய பெயர் என்ன மந்தன் அப்படின்னா சொல்லுவோம் இல்லையா இவரை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி காலத்துல நீங்க எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை சற்று தாமதப்படுத்தி கொடுப்பாரை தவிர்த்து அதை வந்து நிறுத்த மாட்டார் தாமதம் ஆனாலும் உங்க உழைப்பு கேற்ற உயர்வு கட்டாயம் உண்டு பயம் வேண்டாம் அதே மாதிரி எட்டாவது விஷயம் மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் இடம் ஆறாம் இடம் ஒன்பதாம் இடம் இந்த மூணு இடத்தையுமே அவர் பார்க்க அதனால ஓரளவு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும் பயம் வேண்டாம் குறிப்பா ரெண்டாம் வீட்டை பாக்குறதுனால பண புழக்கம் அப்படிங்கறது தான் இருக்க உங்களை வந்து யாராலையும் வீழ்த்த முடியாது அதே மாதிரி யாருக்குமே வாக்குறுதி கொடுக்காதீங்க பேச்சுகள்லையுமே கவனம் தேவை அடுத்து ஒன்பதாவது விஷயங்க சனி பகவான பொறுத்த வரைக்கும் மீன ராசியில அமர்ந்து உங்க ராசிக்கு ஆறாம் வீட்டை பாக்குறதுனால வட்டிக்கு கடன் வாங்கி கஷ்டப்பட்டிருப்பீங்க இல்லையா அது வந்துட்டு அடைக்கிறதுக்கான பண உதவி உங்களை தேடி வரும் அதே நேரத்துல உடன்பிறப்புகள் வழியில குறிப்பா மூத்த சகோதரர் உதவிகள் கிடைக்கும் உங்களை வந்து சேரும் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கொடுக்கும் பத்தாவது விஷயம் சனி பகவான பொறுத்த வரைக்கும் உங்க ராசியில ஒன்பதாம் வீட்டை பார்க்கறதுனால தந்தையுடைய ஆரோக்கியத்துல சின்ன சின்ன குறைகள் இருக்கும் அசதி வந்து நீங்கும் சிக்கனம் ரொம்ப அவசியம் அடுத்து பதினோராவது விஷயம் இந்த ராசியை சேர்ந்த ஒரு நடுத்தர வயதில் இருக்கவங்க குறிப்பா பெண்களை பொறுத்த வரைக்கும் மருத்துவ செலவுகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கு இதனால ஆரோக்கியத்துல எப்பவுமே கவனம் தேவை அதுவே திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்லபடியா வரன் அமையுங்க இத்தனை நாளா அமையாத திருமண வரன் கூட இப்ப கூடி வரும் புரியுதுங்களா சோ சாதகம் தான் அதே மாதிரி பன்னெண்டாவது விஷயம் நட்சத்திரத்தை படி பார்த்தோம்னாக்கா இந்த ராசியை சேர்ந்த அஸ்வினி நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு அலைச்சல் இருக்கும் அதுக்கு பின்னாடி நல்ல பலனும் கிடைக்கும் பரணி நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் அடுத்ததான் கார்த்திகை நட்சத்திரம் உங்களை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியத்துல கஷ்டப்படுத்திட்டு பின்னாடி எல்லாத்தையும் நல்லதா மாத்தி கொடுத்துருவாருங்க அடுத்து பதிமூணாவது விஷயம் வியாபாரத்துக்காக நீங்க கடன் வாங்கி இருந்தா அந்த கடனை அடைக்கிறதுக்கான வழியை பாருங்க கடன் வாங்கி புதுசா முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற எண்ணம் சுத்தமா தவிர்க்கணும் அதுவே சட்டு நீ செய்யக்கூடிய தொழில் மாத்திட்டு வேற ஒரு வியாபாரத்துல இறங்குறது கூடவே கூடாதுங்க அதே மாதிரி பங்குதாரர்கள் வாடிக்கையாளர்கள் கிட்ட கனிவான் நடந்துக்கோங்க அதுதான் உங்க வியாபாரத்துக்கு விருத்தியை கொடுக்கும் அடுத்து பதினாலாவது விஷயம் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் வேலைகளும் பொறுப்புகளும் அதிகமாகும் இந்த காலகட்டத்துல இதனால கவன சிதறல் இல்லாம வேலை பார்க்கணும் அதே மாதிரி அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் வீண் விமர்சனங்களை தவிர்த்துருங்க யார் என்ன பேசினாலும் சரிங்க நீங்க உண்டு உங்க வேலை உண்டு அடுத்ததா கடைசி பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட் பதினஞ்சாவது பாயிண்ட் என்னன்னா இப்ப வரைக்கும் சொன்ன பதினாலு பாயிண்ட்ல உங்களுக்கு திருப்தி இல்லைனாலே கொஞ்சம் பொறுத்துட்டு சமாளிச்சுட்டு வந்துட்டீங்க அப்படின்னாக்கா மே மாதம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி இப்ப சொன்ன சின்ன சின்ன இறக்கத்தை கூட ஏற்றமாக மாற்றி கொடுப்பார் குரு பகவான் ஒட்டு மொத்தமா சனி பயிற்சினாலே உங்களுக்கு வரக்கூடிய பாதிப்பை அப்படியே பாதுகாத்து நிற்பார் அரண் போட்ட மாதிரி புரியுதுங்களா சோ குரு பார்க்க கோடி நன்மை இல்லையா குரு பகவானுடைய பார்வை சனி பகவானுடைய பார்வையினால இருக்கக்கூடிய தீமைகளை விளக்கி வைக்குதுங்க சிக்கல்கள் எல்லாம் இந்த நேரத்துல தீரும் சொந்த வீடு கட்டக்கூடிய யோகத்தை பெற போறீங்க என்ன கனவா இருக்கட்டுங்க அது எல்லாமே இந்த மே மாதத்துக்கு அப்புறமா மேஷராசிக்கு கட்டாயம் நிறைவேறும் ஸோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் இருந்தே ராசிக்காரர்களுக்கு இந்த முப்பது வருஷத்துக்கு அப்புறம் வந்திருக்கக்கூடிய இந்த சனி பயிற்சிங்கிறது மோஸ்ட்லி தான் இருக்கு பாதகமான விஷயம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு தான் அதையுமே நீங்க சரி செஞ்சிடலாம் சரிங்களா இருந்தாலும் ஏதாவது பரிகாரம் இருந்தால் சொல்லுமா அதையும் நான் கொஞ்சம் சரி செஞ்சுக்கிறேன் அப்படின்னா முதல் பரிகாரம் மற்றும் வழிபடுங்க சனீஸ்வர பகவானுக்கு கொஞ்சம் கூட இடம் கொடுக்காதவர் யாருங்க வினைகளை தீர்க்கக்கூடிய விநாயக பெருமான் உங்களால முடிஞ்சதுன்னா பெட்டி ஸ்ரீ கற்பக விநாயகருக்கு அருகம்புல் மாலை அணுவித்து குறிப்பா சதுர்த்தி நாள்ல போயிட்டு நீங்க அவருக்கு அருகம்புல் மாலை காலையில சாற்றி வழிபாடு செஞ்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் பெருகும் செல்வ செழிப்பு மேலோங்கும் எந்த ஒரு கஷ்டமும் உங்களை வந்து நெருங்காமல் காத்தருள்வார் அது மட்டும் இல்லைங்க தினமும் விநாயக பெருமானுடைய அகவலை படிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பான பலன்கள் உங்களை வந்து சேரும் இப்ப இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க ஏழு சனி அப்படின்னாலே பொதுவாவே மேஷ ராசிகாரர்களுக்கு பயம் இருக்கும் எதிரிகள்கிட்ட தொல்லைகள் இருக்குங்க இது எல்லாமே ஒளியணும் அப்படின்னா காக்கும் தெய்வமான கால பைரவரை வழிபாடு செய்ய எல்லா வகைகளுமே மேன்மை உண்டு அதே மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமையுமே பெருமானை வழிபாடு செய்ய உங்களுக்கு தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும் அதையும் தாண்டி எதையும் எதிர்க்கக்கூடிய சக்தி உங்களுக்கு கிடைக்குங்க அதே மாதிரி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேய பெருமானுக்கு ஸ்ரீராம ஜெயம் இருக்கு இல்லைங்களா அதை வந்து ஆயிரத்தெட்டு முறை எழுதி பூமாலை மாதிரி தொடுத்து அவருக்கு சாற்றி வழிபாடு செய்ய நீங்க கேட்டதை கொடுப்பாருங்க நீங்க நினைக்கிறத சாதிக்க வைப்பார் அதே மாதிரி மூன்றாவது பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க முடிஞ்ச அளவுக்கு இந்த ஏழரை சனி ஸ்டார்ட் ஆக போதில்ல அதனால நீங்கள் ஒரு முறையாவது திருநள்ளாரில் இருக்கிற சனீஸ்வர பகவானை குடும்பத்தோடு போயிட்டு ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டு வாங்க குடும்பத்துடைய ஒற்றுமை பலப்படும் குடும்பத்தில் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும் இது மட்டும் இல்லாமல் சகல சௌபாகியங்களும் கிடைக்குங்க இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அருளிடுவார் நல்லதே நடக்குங்க வாழ்த்துக்கள் ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு இல்லாத ஏழை எளிய மக்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி பண்ணுங்க சனீஸ்வர பகவான் சந்தோஷப்படுவார் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்